எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
சாமி, உனக்கு நல்ல நல்ல பாடமாக சொல்லி கொடுக்கணும் சாமி. நீ நம்பணும் சாமி.
வளைஞ்சு கொடுத்து வாழு சாமி, பணிஞ்சு வாழ வேண்டாம் சாமி, வளைஞ்சு வாழு சாமி. வெட்டு கொடுக்குறவன் கெட்டு போகிறதில்ல சாமி. காத்தடிச்சு கட்டுமரம் கவுளும் சாமி. காத்தடிச்சு கரை ஓரத்தில் நாணல் கவுந்து பார்த்துருக்கியா சாமி? அதான் சாமி, கரை ஓரத்தில் நாணல் முளைச்சிட்டு நிற்கிறதில்ல சாமி. அது காற்றுல கவுந்து பார்த்துருக்கியா சாமி? அது காற்றுல வளைஞ்சு கொடுக்கும் சாமி, அப்புறம் நிமிந்து நிற்கும் சாமி. நீ வளைஞ்சு கொடுத்தா நிமிந்து நிற்ப சாமி.
உனக்கு நம்பிக்கை பாடம் வசத்தி வசதியாக சொல்லி கொடுக்கணும் சாமி. இப்போ ஒரு நம்பிக்கை கதை சொல்லட்டுமா சாமி? சாமி, உனக்கு ஹம்பி ஊர் தெரியுமா சாமி? அதான் சாமி, பத்ரா ஆத்தங்கரையோரம் இருக்குல்ல, துங்கபத்ரா ஆத்தங்கரையோரம் இருக்குல்ல சாமி, அந்த ஊர் பேர் தான் சாமி ஹம்பி. அந்த ஊரில் ரொம்ப வருஷம் முன்னால் ஒரு சாமியார் இருந்தார் சாமி. இப்போ அந்த சாமியார் அங்கே இருக்காரா என்னன்னு தெரியல சாமி. அவர் சீட பசங்களெல்லாம் அதிகமாக வச்சுக்க மாட்டார் சாமி. ஆனால் ரெண்டு சீட பசங்க அவங்க அன்பு தொல்லை தாங்க முடியாமல் அவங்கள சீடை மாதிரி வச்சுக்கிட்டாரு சாமி. அந்த ரெண்டு சீட பசங்களோட இவரும் சேர்ந்து 3 பேரும் ஆத்தங்கரைக்கு அந்த பக்கம் மணல் மேட்டில் பாறைங்களுக்கு நடுவில் ஒரு கூடாரம் மாதிரி கட்டிக்கிட்டு இருந்தாங்க சாமி. ரொம்ப வருஷமாக அவங்க அங்கே தான் இருந்தாங்க சாமி. இந்த பக்கம்தான் சாமி, அவங்களுக்கு எய்த்த பக்கம்தான் சாமி ஆத்தோட கரை இருக்குது சாமி. அந்த கரையில் ஏறினா தான் சாமி ஊர் வரும். ஊரில் தான் சாமி கடைங்களுக்கெல்லாம் போய் ஜாமான்லாம் வாங்கணும். இவங்க இடத்துலேருந்து அந்த கரைக்கு வர்றதுன்னா ரொம்ப தூரம் வரணும் சாமி. அதுக்காக அந்த சாமியார் ஒரு படகு வாங்கி வச்சிருந்தாரு சாமி. அந்த படகு சின்ன படகு சாமி. அதை மனுஷங்க உட்காந்து துடுப்பு போட்டுக்கிட்டு தான் போகணும் சாமி. ரெண்டே ரெண்டு துடுப்பு இருக்கும் சாமி. அதை வச்சுக்கிட்டு தான் போகணும் சாமி. அந்த சாமியார் பேரை அந்த மக்கள் எல்லாம் பக்தி சாமி பக்தி சாமின்னு சொல்லுவாங்க சாமி. அந்த சாமியார் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஊருக்கு வருவார் சாமி. அவர் பேரே பக்தி சாமின்னு ஆச்சு சாமி. அவர் ஏதோ ஒன்று மேலே பக்தியாக இருந்ததுனால அந்த மக்கள் எல்லாம் அவரை பக்தி சாமி பக்தி சாமின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க சாமி. அவங்களுக்கு வேணுங்கிற ஜாமான்லாம் வாங்கணும்னா சாமி, கரைப்பக்கம் தான் போகணும் சாமி. கரைப்பக்கம் தான் ஊர் இருக்கு, கடை இருக்கு சாமி. அந்த ரெண்டு சீடனும் என்ன பண்ணுவாங்கன்னா, வார வாரம் ஒரு சீடன் போய் கரைப்பக்கம் போய் படகை எடுத்துட்டு போய் வேணுங்கிற ஜாமான்லாம் வாங்கிட்டு வருவான் சாமி. இந்த வாரம் ஒரு சீடன் போனான்னா அடுத்த வாரம் இன்னொரு சீடன் போவான் சாமி. இந்த ரெண்டு சீடன்ல ஒரு சீடன் பேரு எடக்கு முடக்கு தம்பின்னு பேரு சாமி. உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கா சாமி? எடக்கு முடக்கு தம்பிங்கிறது அவனோட உண்மையான பேர் இல்லை சாமி. அவங்க குருசாமி அவனுக்கு அன்பா வச்ச பேரு சாமி. ஏன்னா அந்த சீடன் எடக்கு முடக்க ஏதாவது பண்ணிட்டே இருப்பான் சாமி. அதனால அன்பா அந்த குருசாமி அவனை எடக்கு முடக்கு தம்பி, எடக்கு முடக்கு தம்பின்னு கூப்பிடுவார் சாமி. ஒரு நாள் சாமி இந்த எடக்கு முடக்கு தம்பி சீடனோட முறை வருது சாமி. அவன் ரொம்ப ஆர்வமா அவசர அவசரமா போறான் சாமி. போய் ரெண்டு துடுப்பையும் எடுத்துட்டு படகுல உட்காந்து படகை வெரசா ஓட்டிட்டு போறான் சாமி. துடுப்பு போட்டு ஓட்டிகிட்டே போறான் சாமி. ரொம்ப ஆர்வமா ஓட்டிகிட்டே போறான் சாமி. கொஞ்ச தூரம் போன உடனே பயங்கரமான மழை பிடிச்சிக்கிச்சு சாமி. இவனுக்கு என்ன பண்றதுன்னே புரியல சாமி. படகு சரியா ஓட்டவே முடியல சாமி. படகு இவன் ஓட்டுற பக்கம் போகவே மாட்டேங்குது சாமி. மழை நேரம் ஆக நேரம் ஆக ஜாஸ்தியாயிட்டே இருக்கு சாமி. கொஞ்ச நேரம் கழிச்சு சரியான காத்து வேற அடிக்குது சாமி. காத்து அதிகமா வந்துகிட்டே இருக்கு சாமி. படகு கவுந்துடுற மாதிரி இருக்கு சாமி. தண்ணியெல்லாம் படகுக்குள்ள போச்சு சாமி. நிச்சயமா படகு ஒரு நிமிஷத்துல கவுந்துருன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு சாமி. அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சாமி. ஆனா டக்குன்னு அவனுக்கு ஒண்ணு ஞாபகம் வருது சாமி. கொஞ்ச நாள் முன்னால ஒரு அமாவாசை அன்னைக்கு விடிகாலம்புறம் 3 மணிக்கு அவங்க குருசாமி அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, டேய் சீட தம்பிகளா, உங்களுக்கு ஆளுக்கு ஒரு குப்பி மாதிரி தர்றேன்டா, அது ஒரு செப்பு குடுவை கட்டவரல் சைஸுக்கு இருக்கும் அப்படின்ட்டு குருசாமி அவர் சட்டப்பையில அவர் ஒரு அங்கி மாதிரி போட்டிருக்காரு. அந்த அங்கிக்குள்ள உள்ள சட்டப்பையில கையை விட்டு ஆளுக்கு ஒரு செப்பு குடுவை தர்றாரு. அந்த செப்பு குடுவையில இந்த குருசாமி சொல்றாரு, தம்பிகளா, சீட தம்பிகளா, இந்த செப்பு குடுவைக்குள்ள ஒரு பேப்பர் ஒன்று வச்சிருக்கேன்டா, அதை நீங்க பார்க்க வேண்டாம், இந்த செப்பு குடுவையும் திறக்க வேண்டாம், உங்களுக்கு ஆபத்து வர்றப்ப இந்த செப்பு குடுவையை எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சுட்டு உங்க நெஞ்சில வச்சு அணைச்சு பிடிச்சிக்குங்க, ஆபத்துலேருந்து நீங்க காப்பாற்றப்பட்டு நல்லபடியா வந்துருவீங்கடா அப்படின்ட்டு கொடுக்குறாரு. எடக்கு முடக்கு தம்பிக்கு சட்டுன்னு அது ஞாபகம் வருது. உடனே என்ன பண்றான், அவன் அங்கி சட்டப்பையில கையை விட்டு அந்த குப்பியை எடுத்து அவங்க குருசாமி சொன்ன மாதிரி அதை உள்ளங்கையில வச்சுக்கிட்டு, அந்த குப்பியை உள்ளங்கையில வச்சுக்கிட்டு அதை நெஞ்சோட சேர்த்து அணைச்சு பிடிச்சிக்கிறான். சரியா அந்த சமயம் படகு தண்ணிக்குள்ள கவுந்துருச்சு. இந்த எடக்கு முடக்கு தம்பி தண்ணிக்குள்ள விழுந்துட்டான். தண்ணி ஆழத்துக்கு போயிட்டான் சாமி. அப்புறம் என்னாச்சு சாமி, திடீர்னு ஒரு கை அவன் உணர்றான் சாமி. ஒரு கை கீழேந்து வந்து அவன் பாதத்திலேருந்து தூக்கி விடுது சாமி. அந்த இடக்கு முடக்கு தம்பி நல்லா உணர்றான் சாமி. அப்புறம் தண்ணிக்கு மேலே வந்துட்டான் சாமி. தண்ணியில கால் எடுத்து வைக்கிறான் சாமி. அவனால் நடக்க முடியுது சாமி. அவனுக்கு பயமாயிருச்சு சாமி. ஆனா அந்த பயம் ஆனந்த பயம் சாமி, மகிழ்ச்சி பயம் சாமி. அவன் தண்ணியில நடந்தே போயிட்டு இருக்கான் சாமி. மண்ணில் நடக்கிற மாதிரி தண்ணியில நடந்து போறான் சாமி. அவன் ஆச்சரியத்திலையும் மகிழ்ச்சியிலையும் அப்படியே திளைச்சிட்டான் சாமி. போயிட்டே இருக்கான் சாமி. அப்புறம் சாமி அவனுக்கு தோணுச்சு, அப்படி என்ன நம்ம குருசாமி இந்த உள்ள பேப்பர்ல எழுதியிருக்காரு, அதை நம்ம பார்த்து நம்ம உண்மையை உணர்ந்துக்கணும் அப்படின்ட்டு அந்த குப்பியை எடுத்து மூடிய, அந்த குப்பி மூடிய கஷ்டப்பட்டு கழட்டுறான் சாமி. கஷ்டப்பட்டு அந்த மூடியை கழட்டி உள்ள உள்ள பேப்பரை பார்க்கறான் சாமி. அந்த பேப்பர்ல எழுதியிருக்கிறத படிக்கிறான் சாமி. அதுல குருவே துணைன்னு எழுதியிருக்கு சாமி. உடனே அவன் நினைக்கிறான், அடச்சை இவ்வளவுதானா அப்படின்னு நினைக்கிறான் சாமி. அடுத்த வினாடி அவன் தண்ணிக்குள்ளே விழுந்துட்டான் சாமி. தண்ணி ஆழத்துக்கு போயிட்டான் சாமி. ஐயோ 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 காப்பாத்துங்கன்னு அலறான் சாமி. பாத்தீங்களா சாமி, குருவோட சக்தியை அந்த சீடன் அவனாவே கெடுத்துக்கிட்டான் சாமி. குருவோட சக்தியை நினைச்சு சந்தோஷமா போயிட்டு இருந்தான் சாமி. குருவோட குப்பிய அவன் நினைச்சு ரொம்ப ஆனந்தப்பட்டுட்டு சந்தோஷமா தண்ணியில நடந்து போனான் சாமி. ஆனா குருவோட கட்டளையை மீறி பேப்பரை பார்த்த உடனே, அந்த குருவே துணைன்னு எழுதுனதை படிச்ச உடனே, செய் இவ்வளவுதானா அப்படின்னு நினைச்ச உடனே இவன் பாருங்க, இவனோட நம்பிக்கை அவனை விட்டு போன உடனே இவன் தண்ணிக்குள்ளே விழுந்துட்டான் சாமி. ஆனாலும் அந்த குருவே துணைன்னு எழுதினது வீண் போகல சாமி. அந்த குருநாதர் குருவே துணைன்னு எழுதினார்ல சாமி, அது வீண் போகல சாமி. அவனை எப்படியோ அருவமா வந்து அவனை காப்பாத்திட்டார் சாமி. அவன் கை காலு இப்படி அப்படி இருந்தாலும் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி அவனை காப்பாற்றி அவனுக்கு தண்டனையா தன்னோட சீடனா இல்லாமல் அவனை விலக்கி வச்சுட்டாரு சாமி. அவன் நம்பிக்கை போனதுனால அவனுக்கு குருட்டேருந்து கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்கள், நிறைய பொக்கிஷங்கள் கிடைக்காம போச்சு சாமி. உயிரை மட்டும் காப்பாற்றி கொடுத்துட்டாரு சாமி. ஏன்னா குருவே துணைன்னு அவர் கைப்பட எழுதினார் இல்லையா, அதனால அந்த குரு கைவிட மாட்டார் சாமி. சாமி, நீ ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோணும் சாமி. தப்பு பண்ணாத மனுஷனே கிடையாதுடா சாமி. தப்பு பண்ணாலும் அதை சரி பண்ண முயற்சி பண்ணுடா சாமி. அதை நீ சரி பண்ண முயற்சி பண்ணாலே என் கருணை உனக்கு கிடைக்கும் சாமி. நான் உன் பக்கம் வருவேன் சாமி. நீ முயற்சி பண்ணுறேன்னு தெரிஞ்சாலே நான் உன் பக்கம் வருவேன் சாமி. உன் காலில் கண்ணுக்கு தெரியாத கயிறை கட்டி வச்சு அதை என் பக்கம் இழுத்துப்பேன் சாமி. உனக்கு தெரியாது சாமி. நீ முயற்சி பண்ணு சாமி.
உனக்கு திருப்திங்கிறது இல்லை சாமி. போயிடுச்சு போயிடுச்சுங்கிறியா சாமி. உனக்கு வரும் சாமி. வர்றதை நினைக்க மாட்டேங்கிற சாமி, போனதை தான் நினைக்கிற சாமி. போனதும் என்ன நினச்சி முயற்சி பண்ணால் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன் சாமி. கவலைப்படாத சாமி. என் கதையெல்லாம் கேளு சாமி, என்னோட லீலையெல்லாம் கேளு சாமி, என்னை பற்றி அதிசயத்தெல்லாம் உணரு சாமி, என்னை பற்றி பேசு சாமி, என்னை தியானம் பண்ணு சாமி, என்னை நாமஜபம் பண்ணு சாமி. உன்னை அறியாமல் நான் உங்ககிட்ட வருவேன் சாமி. உனக்கே தெரியாது சாமி நான் வர்றது. நான் உன் கூட வந்துடுவேன் சாமி. உன்னோட ஒன்றா உன்னோட சேர்ந்துருவேன் சாமி. உனக்கு வேண்டியதெல்லாம் உனக்கு நான் உருவாக்கி கொடுப்பேன் சாமி. கவலைப்படாத சாமி. சாமி, நீ நிறைய கோரிக்கையோடு என்கிட்ட வர்ற சாமி, அதில் தப்பு இல்லை சாமி. உன் கோரிக்கையை நிறைவேற்றுறதான் சாமி என் வேலை. அதுக்காக தான் சாமி நான் அந்த உலகத்துக்கு வந்திருக்கேன். ஆனால் உன் கோரிக்கையில் உள்ள நல்லது கெட்டது எனக்கு தெரியும் சாமி. சில கோரிக்கை உடனே நிறைவேற்றி கொடுப்பேன் சாமி. சில கோரிக்கை கொஞ்சம் காலதாமதம் ஆகும் சாமி. பொறுத்துக்க சாமி. பொறுத்துக்கிட்டா உனக்கு எங்கிட்டேருந்து பொக்கிஷம் கிடைக்கும் சாமி. உன்னை நான் அடுத்தது ஒரு நம்பிக்கை கதையில் பார்க்குறேன் சாமி.